சான்றோர் பெருமக்களே, வருகை தந்திருக்கின்ற ஆன்றோர்களே, மேடையில் வீற்றிருக்கின்ற சான்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். கடந்த 39 ஆண்டுகளாக இந்த மன்றமானது உண்மையிலேயே மிகச்சிறப்பாக நடந்து கொண்டு வருகிறது. அந்த வகையிலே இப்பொழுது ஆண்டு விழாவானது தொடங்கப்பட இருக்கிறது. ஆண்டு விழாவிற்கு மேடையிலே வராமல் எதிரிலே வீற்றிருக்கின்ற இந்த நண்பர்கள் நலமன்றத்தை கட்டி காத்தவர்களான மதிப்பிற்குரிய ஐயா காசி விஸ்வநாதன் அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். அதற்கு அடுத்ததாக எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற ஐயா தனவேல் அவர்கள் இருக்கிறார்கள். அதற்கு அடுத்ததாக சேலத்தில் இருந்து வருகை தந்திருக்கின்ற ஐயா ஜட்ஜி சம்பந்தம் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களெல்லாம் எதிரிலே அமர்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது எங்களை போன்ற சிறியவர்களை எல்லாம் மேடையிலே அமர்த்தி வைத்து வேடிக்கை பார்க்கின்ற அவர்களை நாங்கள் வருக வருக என்று வரவேற்கின்றோம். அது மட்டுமல்லாமல் நாங்கள் தொய்வுறுகின்ற பொழுதெல்லாம் எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருந்து வழிநடத்துபவர் மதிப்பிற்குரிய ஐயா பாலமுருகன் அவர்கள். அவர் முன்னாள் மன்ற தலைவராக இருந்து எங்களுக்கெல்லாம் வழிகாட்டி கொண்டிருக்கிறார். அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அது மேடையில் எதிரிலே பார்க்கின்ற பொழுது எங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு முறையும் எங்களுக்கெல்லாம் ஊக்கத்தை அளித்து கொண்டிருக்கின்ற சான்றோர்கள் எல்லாம் எதிரிலே இருக்கிறார்கள். அவர்களையும் வருக வருக என வரவேற்று மகிழ்கிறேன். இந்த கூட்டமானது தொடங்கப்பட இருந்தாலும் இந்த நாங்கள் செய்கின்ற சாதனை என்று சொல்லுகின்ற பொழுது ஒரு வார்த்தையிலே முடித்து விட்டார் ஐயா தனவேல் அவர்கள். நீங்கள்லாம் ஒத்துமையாக இருந்து கூட்டத்தை நடத்துங்கப்பா, நாங்கள் எதிரில் நின்று வேடிக்கை பார்க்குறோம் அப்படின்னு சொன்னார். உண்மையிலேயே அவர் சொல்வதிலே 1000 அர்த்தங்கள் இருக்கிறது. இது இந்த மன்றம் இப்படியே சென்று கொண்டிருந்தால் என்னதான் செய்யறது அப்படின்றது அவருடைய ஆதங்கம் எங்களுக்கு புலப்படுகிறது. இருந்தாலும் இன்றைய கூட்டமானது 39வது கூட்டம், 39வது ஆண்டு விழா. அந்த ஆண்டு விழான்னு வரும்பொழுது நாங்கள் இந்த முறை ஒரு வித்தியாசமாக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னா 39ன்னு வரும்போது அதை 3ஆல் டிவைட் பண்ணி 13 பேருக்கு இந்த முறை இந்த ஆண்டு விழாவிலே 13 பேருக்கு ஒரு விருதுகள் வழங்கலாம் என்று நாங்கள் நினைத்திருக்கிறோம். அதில் முதல்ல நம்முடைய ஐயா எங்களுக்கெல்லாம் நம்முடைய சமுதாயம் விடிவு பெற நாளும் நாளும் கனவு கொண்டிருக்கின்ற நம்முடைய மருத்துவர் anbumani ramadoss அவர்களுக்கு எழுச்சி நாயகன் என்ற விருதை வழங்க இருக்கின்றோம். வாழ்நாள் சாதனையாளர் விருதை மதிப்பிற்குரிய ஐயா இங்கே பல்வேறு விதங்களிலே வழிகாட்டி கொண்டிருக்கின்ற இந்த மன்றத்துக்கு உதவி செய்து கொண்டு வருகின்ற மதிப்புக்குரிய ஐயா லோகநாதன் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கலாம் என்று இருக்கின்றோம். அதற்கு அடுத்ததாக இந்த மன்றமானது எப்படி மேன்மை அடைகிறது என்றால் வாரி வாரி வழங்கும் போது வள்ளலாக திகழலாம். அந்த வாரி வாரி வழங்கி கொண்டிருக்கின்ற 1.5 லட்சம் ரூபாயை நன்கொடையாக கொடுத்து இங்கே அவர் எதையும் எதிர்பார்க்கவில்லை. இருந்தாலும் மன்றத்திற்கு சேவை செய்து வருகின்ற மதிப்புக்குரிய சங்கரன் அவர்களுக்கும், 1 லட்சம் ரூபாய் நன்கொடையாக வழங்கிய மதிப்புக்குரிய செல்லப்பா அவர்களுக்கும், 1 லட்சம் ரூபாய் நன்கொடை வழங்கிய மதிப்புக்குரிய ஐயா பேராசிரியர் வஜ்ரவேல் அவர்களுக்கும் நாங்கள் சேவை செம்மல் விருது வழங்க இங்கே இருக்கிறோம். விருது வழங்கி சிறப்பிக்க இருக்கிறோம். அதற்கு அடுத்ததாக நீங்கள் பார்த்திருப்பீர்கள், எந்த கூட்டமாக இருந்தாலும் எல்லா நிகழ்ச்சிகளிலேயும் வருகை தந்து எங்களோடு இருந்து இந்த கன்றுகளை, மரக்கன்றுகளை வழங்கி கொண்டிருக்கின்ற மதிப்பிற்குரிய ஐநா கண்ணன் அவர்களுக்கு பசுமை பாதுகாவலர் விருது வழங்க இருக்கிறோம். அதற்கு அடுத்ததாக திரைத்துறையிலே இப்பொழுதுதான் காடுவெட்டி என்ற படத்தை இயக்கி நமக்கெல்லாம் ஒரு வழிகாட்டியாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற ஐயா சோலை ஆறுமுகம் அவர்களுக்கு திரைக்கதை செம்மல் விருது வழங்க இருக்கிறோம். அதற்கு அடுத்ததாக இங்கே வருகை தந்திருக்கின்ற ஒரு முன்னோடி என்று தான் சொல்ல வேண்டும். அவரை பற்றி பின்பு சொல்லலாம் என்று நினைக்கிறேன். அவர் என்ன அப்படின்னா 25 நூல்களை எழுதியிருக்கிறார், பல்வேறு விருதுகளை பெற்றிருக்கின்ற மதிப்புக்குரிய தமிழ் மகன் அவர்களுக்கு இலக்கிய செம்மல் என்ற விருதை வழங்க இருக்கிறோம். அதற்கு அடுத்ததாக இங்கே நம்மளுடைய நேஷனல் மட்டும் இல்லாமல் இப்போ இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு மாணவி தடகள போட்டியில், அதாவது வந்து மல்யுத்த வீரர் போட்டியில் கலந்து கொண்டு செல்வதற்கு இருக்கிறார். இங்கே நேஷனல் லெவலில் வின் பண்ணிட்டாரு, இன்டர்நேஷ்னல் லெவலில் போகிறதுக்காக காத்திருக்கிறார். அவருக்கு தங்கை வெயிட் லிஃப்டிங், அவருக்கு தங்க மங்கை என்ற விருதை வழங்க இருக்கிறோம். மற்றும் சிறு குழந்தைகள் 6வது படிக்கின்ற மாணவர்கள் நேஷனல் லெவலில் வின் பண்ணி யோகாவிலையும் செஸ்ஸு, அடுத்தது சிலம்பம் இதிலெல்லாம் வின் பண்ணிட்டு அந்த ஒரு 4 மாணவர்கள் இங்கே இருக்கிறார்கள். அவர்களுக்கு வளரும் நட்சத்திர வீரர் விருது என்பதையும் வழங்க இருக்கிறோம். ஆக மொத்தமாக 13 பேருக்கு என்றைக்கும் இல்லாத இதுவரை இந்த மன்றத்திலே எந்த விதமான விருதுகளையும் வழங்காத நிலையிலே இந்த முறை 13 பேருக்கு நாங்கள் விருது வழங்க இருக்கிறோம். அதுவும் ஐயா மதிப்பிற்குரிய டாக்டர் anbumani ramadoss அவர்களுடைய திருக்கரங்களாலே வழங்க இருக்கிறார். அவர்களையும் இந்த நேரத்திலே வாழ்த்துகிறேன். அதற்கு அடுத்ததாக இங்கே 16 பேர் அறக்கட்டளைகளை நிறுவியிருக்கிறார்கள். இப்போ நாங்கள் என்ன நினைத்து கொண்டிருக்கிறோம் என்றால் 25,000 அளித்து அறக்கட்டளை தொடங்கி அதன் மூலம் வருகின்ற வட்டி தொகையை எடுத்து மாணவர்களுக்கு பரிசாக அளிக்கிறோம். அதன்படி 16 அறக்கட்டளைகள் இங்கே தொடங்கப்பட்டு இருக்கின்றன. அந்த 16 அறக்கட்டளைகளிலே 13 பேர்களை நாங்கள் தேர்ந்தெடுத்து விட்டோம். ஒரு 3 நபர்களை எங்களால் தேர்ந்தெடுக்கப்பட முடியவில்லை. காரணம், திரு சங்கரன் அவர்கள் கண்டிஷன் போடும்போது 1.5 லட்சம் ரூபாய் அளித்து கண்டிஷன் போடும்போது என்னன்னா, சென்னை மற்றும் அதை சுற்றியுள்ள மாணவர்கள், அதாவது அரசாங்க பள்ளியிலோ அல்லது மாநகராட்சி பள்ளியிலோ படித்து தொழிற்கல்வியிலோ MBBSல சேர்ந்த மாணவர்கள் விவரம் இருந்த மாணவர்களுக்கு 9,000 ரூபாய் வட்டியாக வருது, அதை அளிக்கலாம் என்றார். நாங்களும் தேடி பிடித்தோம், கண்டுபிடிக்க முடியவில்லை. அதற்கு பிறகு அவரையே கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுங்க கண்டிஷன் சொன்னோம். அதற்கு பிறகு இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கடுத்ததாக திரு லிங்கமூர்த்தி அவர்கள் சம்புவராயன் நினைவு அறக்கட்டளையில் 21,000 அளித்து 1,200 ரூபாய் வட்டி வருது. அது யாருக்கு கொடுக்கணும்னு சொன்னார்னா பாலிடெக்னிக் படித்த மெக்கானிக்கல் படித்த மாணவர்களுக்கு வழங்கணும் அப்படின்னாரு. அதுவும் இதுவரை எங்களுக்கு விவரங்கள் கிடைக்கவில்லை. அதற்கு அடுத்ததாக பேராசிரியர் வஜ்ரவேல் அவர்கள் ஒரு அறக்கட்டளையை துவங்கியிருக்கிறார். அதில் என்னன்னா திருமண உதவித்தொகையாக ஏழ்மையில இருந்து திருமண உதவித்தொகையாக கேட்பவர்களுக்கு இதுல இருந்து ஒரு 3,000 எடுத்து வழங்குங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதற்கும் கிடைக்கவில்லை. ஆக 16 அறக்கட்டளை விருதுகளிலே 13 பேருக்கு இங்கே அறக்கட்டளை விருதுகளை வழங்க இருக்கிறோம். அதற்கு அடுத்ததாக எங்களுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எங்களுக்கு வருகின்ற வருமானத்திலே 15% கல்விக்காக செலவிடுகிறோம். 15%, அதாவது ஒரு மாதம்னா 30,000 நாங்கள் வந்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதுவும் TNPSC கோச்சிங்லாம் எடுப்பதற்காக உதவி கொண்டு வருகிறோம். அதை நம்முடைய கல்வி வேலைவாய்ப்பு குழு படிக்கின்ற பொழுது படிப்பார்கள். ஆக 15% வருமான தொகையிலே நாங்கள் செலவு செய்து கொண்டிருக்கிறோம். அதற்கு அடுத்ததாக இந்த ஒவ்வொரு மாதமும் நாங்கள் சான்றோர்களை அழைத்து அவர்களை பாராட்டி கொண்டிருக்கிறோம். நம்முடைய சமுதாயத்திலே மேலே பல்வேறு பதவிகளை பெறுகின்றவர்களை நாங்கள் அழைத்து பாராட்டி கொண்டிருக்கிறோம். அதற்கு பிறகு தொழிலதிபர்களையும் அழைத்து பாராட்டி கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே தலைமைச் செயலகத்திலே இருந்து 6 பேரை அழைத்து பாராட்டி இருக்கிறோம். தர்மபுரியில் ஒரு கோச்சிங் சென்டர் இருக்குது. அந்த கோச்சிங் சென்டர்ல இருந்து நிறைய பேர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு நம்ம TNPSCயில் நிறைய பேர் வந்து செலக்ட் ஆகிறாங்க. அவர்களை அழைத்து நாங்கள் பேச வைத்து எப்படியெல்லாம் நீங்கள் மாணவர்களுக்கு தயார் செய்கிறீர்கள் என்று கேட்டு அவர்களையும் கூட்டு சிறப்பித்தோம். அதற்கு அடுத்ததாக BSNL இருந்து ஒருவரும், தொழிலதிபர்கள் 6 பேர்களையும், அடுத்தது கிரேட்டர் சென்னையில இருந்து மிகப்பெரிய பதவியிலே இருக்கின்ற ஒருவரையும், வருவாய்த்துறையில இருந்து ஒருவரையும், கருவூலத்திலே இருந்து ஒருவரையும், பேராசிரியர்கள் 3 பேர்களையும், TNPSCயிலிருந்து அண்டர் செக்ரட்டரி ஒருத்தரையும், போலீஸில் இருந்து இன்ஸ்பெக்டராக இருந்த ஒருத்தரையும் கூட்டு மொத்தம் 22 பேர்களை நாங்கள் இங்கே அழைத்து பாராட்டி இருக்கிறோம். என்ன பாராட்டுகிறோம் அப்படின்னா, அவர்கள் சொல்வதை இந்த சமுதாயம் எப்படியெல்லாம் மேன்மடைய வேண்டும் என்று அவர்கள் கூறுகின்ற ஆலோசனைகளை கேட்டு அதன்படி மாணவ செல்வங்களும் நாங்களும் உயர்வடைவதற்காக அவர்களுடைய கருத்துக்களை கேட்டு வந்திருக்கிறோம். அவர்கள் மேன்மை பெற்றதற்காகவும் நாங்கள் பாராட்டி கொண்டு வருகிறோம். அதற்கு அடுத்ததாக என்ன அப்படின்னா, எங்களுடைய சாதனை கடந்த 2 வருடங்கள் முடிந்து விட்டது. இப்போது தேர்தல் வர இருக்கிறது பொறுப்பாளர்களுக்கு. அந்த அளவிலே சாதனை என்று சொல்லுகின்ற பொழுது ஒன்றை மட்டும் சொல்லலாம் என்று நினைக்கிறோம். இந்த கட்டடமானது, கோயம்பேடில் இருக்கின்ற கட்டடமானது புதுப்பிக்கப்பட்டது. புதுப்பிக்கப்பட்டு அது 18 லட்சம் செலவு செய்ததில் ஒரு 3.5 லட்சம் நன்கொடையாக பெற்று மிச்சம் இருக்கின்ற ஒரு 14 லட்சத்துக்கு நாங்கள் அந்த மன்றத்தில் இருந்து எடுத்து அதை செலவு செய்து முடித்திருக்கிறோம். அதிலே இருந்து வருமானம் வரக்கூடிய நிலையிலேயே நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். 90% வந்து வேலை முடிந்துவிட்ட நிலையிலே அதை மதிப்பிற்குரிய மேனாள் நீதியரசர் மதிப்பிற்குரிய ஏ. குலசேகரன் அவர்கள் திருக்கரங்களிலாலே 9/6/2024 தொடங்கப்பட்டு அது வெளியே, அதாவது மன்றமானது திறக்கப்பட்டுள்ளது. ஒரு முக்கியமாக குறிப்பு சொல்லணும்னா இதுவரை இங்கே கடன் இல்லை, இந்த மன்றத்திலே கடன் ஏதும் இல்லை. ஆனால் ஆன்லைனில் இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்னா, ஆன்லைனில் இந்த திருமண பதிவுகளை இந்த காலத்திற்கு ஏற்றவாறு திருமண பதிவுகளை நாம் எல்லாம் செம்மைப்படுத்த வேண்டும் என்ற நோக்கிலே ஆன்லைனில் அதை வந்து திறப்பதற்கு ஏற்பாடு நடந்து கொண்டு வருகிறது. 80% முடிஞ்சிருது. இன்னைக்கு திறக்கலாம் நினைச்சோம், அது வந்து முடியவில்லை. ஆனால் 80% வேலைகள் எல்லாம் முடிந்து விட்டது. கூடிய விரைவிலே அதையும் திறக்கலாம் என்று நினைக்கிறோம். இப்பொழுது நம்முடைய விழாவானது, இன்றைய விழாவானது மதிப்புக்குரிய கதாநாயகனாக இருந்து மதிப்பிற்குரிய டாக்டர் anbumani ramadoss அவர்கள் இங்கே வருகை தர உள்ளார்கள். நிறைய பேர் என்னிடம் கேட்டார்கள், இந்த மன்றமானது எந்த விதமான கட்சியையும் சாரவில்லை, எந்த விதமான கட்சிக்கு அப்பாற்பட்டு இது வந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பது உண்மையிலும் உண்மை. ஆனால் நம்முடைய சமுதாயத்திலே ஒரு மிகப்பெரிய அளவிலே இருந்து ஒரு சர்வதேச அளவிலே ஒரு பாராட்டுக்களை எல்லாம் பெற்ற ஒருவரை நாம் பாராட்டாமல் இருக்க முடியாது. ஆக பாராட்டாமல் இருக்க முடியாது என்பதற்காகத்தான் ஒரு நம்முடைய சமுதாயத்திலே பிறந்த மேன்மை மிகு நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த மதிப்பு இருந்து கொண்டிருக்கின்ற மதிப்பிற்குரிய ஐயா anbumani ramadoss அவர்களை இந்த விழாவிற்கு அழைத்துள்ளோம். அவரை பற்றி நாம் உண்மையிலேயே ஒரு ஆச்சரியப்படக்கூடிய விஷயங்கள். அவர் வந்து புகையிலையும் அடுத்தது வந்து சுகாதாரத்திலையும் போலியோ ஒழிப்பிலையும் மிகச்சிறந்த சாதனைகள் செய்திருக்கிறார். ஒரு 3 சர்வதேச விருதுகளை பெற்றிருக்கிறார். இதுவரைக்கும் இந்தியாவில் 3 சர்வதேச விருதுகளை யாருமே பெறவில்லை. அவர் நம்முடைய சமுதாயத்தை சேர்ந்தவர். அந்த 3 விருதுகளை பெற்றதற்காகவே அவரை நாம் பாராட்ட வேண்டும். காரணம், இதுவரைக்கும் யாரும் இந்தியாவில் வாங்கவே இல்லை. இப்படிப்பட்ட ஒரு இந்தியாவின் தலை சிறந்த சுகாதாரத்துறை அமைச்சரை இதுவரை இந்திய நாடு சந்திக்கவில்லை என்ற அளவிலே மிகவும் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருந்திருக்கிறார். அவரை நாம் இங்கே பாராட்ட இருக்கிறோம். அதற்கு அடுத்ததாக சொல்லணும்னா, மாநில அவையில் இருக்கின்ற அந்த தலைவர் சோம்நாத் சட்டர்ஜி ஒரு வார்த்தை சொல்லுவார். அந்த டாக்டர் anbumani ramadoss வருகின்ற போதெல்லாம் சொல்லுவார், இதோ நடமாடும் மருத்துவ என்சைக்ளோபீடியா வருகிறது என்று சொல்லுவார். அது நினைச்சு பாருங்க, ஒரு மக்களவை தலைவர் சோம்நாத் சட்டர்ஜி வந்து நம்மளுடைய டாக்டர் அன்புமணி ராமதாஸை பார்த்து நடமாடும் என்சைக்ளோபீடியா, மருத்துவ என்சைக்ளோபீடியானா இதுவரைக்கும் பல பேர் இருந்திருக்கிறார்கள் மருத்துவத்துறையிலே, ஆனால் இவரை போல யாருமே இல்லை. அதனால்தான் அவர் இந்த மன்றமானது பாராட்டுகிறது, அவருக்கு விருதுகள் வழங்க இருக்கிறது. இன்னொன்னு 108 சொல்றோம். இந்த 108 வருவதற்காக இவர் எப்படியெல்லாம் கடினப்பட்டிருக்கிறார் என்பதை நீங்கள் படிக்கின்ற பொழுதுதான் தெரியும். அமெரிக்காவில் சென்ற அந்த 108என்றது இராணுவத்தில் இருந்த ஒரு நம்பர், அது 108. அதை பெறுவதற்காக இவர் எப்படியெல்லாம் கடினப்பட்டார். அந்த மகாராஷ்டிராவில் இந்த இதற்கு முன்பு விலோத்தமாக என்ன செய்தார்கள், குஜராத்தில் என்ன பண்ணாங்க, அதற்கப்புறம் இந்திய மொழிகள் எல்லாம் இந்த 18 மொழிகளில் இதை எப்படி செயல்படுத்துவது என்று திட்டமிட்டு கிராமத்தில் இருந்து கூப்பிட்டாலும் 108 என்பது சொன்னாலுமே அது வந்து உடனடியாக ஒரு 15 நிமிடத்திற்குள் உங்கள் வீடு வந்து சேரும். அப்படிப்பட்ட அளப்பரிய சேவை மருத்துவ சேவை செய்தவர் தான் டாக்டர் anbumani ramadoss. அவர்களை நாம் எல்லாம் பாராட்ட வேண்டும். இந்த சமூகம் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறது. இன்னொன்னு சொல்லணும்னா தேசிய ஊரக சுகாதார இயக்கத்தை அவர் தான் கொண்டுகிட்டு வந்தார். இன்னைக்கு சுகாதாரத்திலே நாம் எல்லாம் மேன்மை இறங்கி இருக்கிறோம் என்றால் அதற்கும் காரணம் அவர்தான். இப்போதெல்லாம் முதலிலே வருகின்ற போது புகையை பொது இடங்களிலே புகைக்காதீர்கள் என்று சொல்லுகின்ற போதெல்லாம் ஏற்பட்ட அந்த சலசலப்புகள் எல்லாம் இப்போதெல்லாம் மறைந்து விட்டது. அதற்கும் காரணம் நம்முடைய ஐயா மதிப்பிற்குரிய டாக்டர் anbumani ramadoss அவர்கள் தான் காரணம். அவர்கள் வருகை தர இருக்கிறார்கள். அவர்களை இந்த மன்றமானது வருக வருக என்று வரவேற்று மகிழ்கிறது. அதற்கு அடுத்ததாக இங்கே நம்முடைய முன்னிலை வைக்க வருகை தந்திருக்கின்ற மதிப்பிற்குரிய ஐயா சென்னை மருத்துவக் கல்லூரி மேனாள் முதல்வர் ஜே மோகனசுந்தரம் அவர்கள் இங்கே வருகை தர இருக்கிறார்கள். அவர்களை நாங்கள் எல்லாம் அணுகி கேட்டபோதெல்லாம் உண்மையிலேயே தான் எப்படி பாசத்தோட பக்கத்தில் உட்கார வைத்து பாசத்தோட என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, என்னென்ன செய்துக்கிட்டு இருக்கிறீங்க, எப்படி போயிட்டு இருக்குதுன்னு அவரெல்லாம் இந்த மன்றத்திற்கு முன்னோடிகளாக திகழ்ந்தவர்கள். அவர்களும் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களையும் வருக வருக என வரவேற்று மகிழ்கிறேன். அதற்கடுத்ததாக ஐயா என் IAS Adhimoolam அவர்கள், அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லை என்று கூறினார். அவர்களும் இங்கே முடிந்தால் வருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். இருந்தாலும் அவர்களை பற்றி ஒரே வார்த்தைகள், நாமெல்லாம் இன்றைக்கு கோவிந்தசாமி கோவிந்தசாமி என்ற வார்த்தைகளை கேள்விப்பட்டிருக்கிறோம். வேளாண் துறை அமைச்சராக இருந்தவர், அவருடைய மருமக பிள்ளை தான் ஆதிமூலம் IAS அவர்கள். நீங்க நினைச்சு பாருங்க, ஒவ்வொரு துறையிலேயும் மிகச்சிறந்த 3 முதலமைச்சர்களை சந்தித்த ஒரே IAS அவர் தான். கருணாநிதியை சந்தித்திருக்கிறார், அதுக்கு அடுத்தது எம்ஜிஆரை சந்தித்திருக்கிறார், ஜெயலலிதா அவர்களோட நெருக்கமாக பழகக்கூடிய ஒரு வாய்ப்பினை பெற்றவர். அவர்கள் இங்கே வருகை தர இருக்கிறார்கள். அவர்களையும் வருக வருக என்று மன்றத்தின் சார்பாக வரவேற்று மகிழ்கிறேன். அதற்கு அடுத்ததாக தங்க உழைப்பின் சிகரம் சேலம் RR Tamilselvan அவர்களை நாங்கள் எல்லாம் சந்தித்த போது மிக உற்சாகமாக வருகிறேன் என்று சொன்னார். உடல்நிலை காரணமாக அவர் நேற்று எங்களோடு தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு எங்களால் முடியவில்லை. அவருக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் அவர்கள் வந்து வருகை தர இயலவில்லை. அவருடைய பேச்சு எதற்காக அவரை அழைத்தோம் என்றால், அவருடைய பேச்சு இன்றைய மாணவர்களுக்கு தேவை.
ஒன்றுமே எடுத்துக்கொள்ளாமல் ஒன்றுமே இல்லாமல் நான் இந்த சென்னையை நோக்கி ஓடி வந்தேன். இன்றைக்கு என்னிடம் 73 கார்கள் இருக்கிறது, கோடிக்கணக்கிலே பணம் இருக்கிறது. இருந்தாலும் என் மூலம் உழைப்பினை கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்வதற்காக வருகை தர இருந்தார். அவர்களையும் இந்த மன்றமானது வருக வருக என்று வரவேற்று மகிழ்கிறது. அதற்கு அடுத்ததாக ஸ்பிரிட்டல் சாப்ட்வேர் லிமிடெடுடைய மேலாண்மை இயக்குனர் மதிப்பிற்குரிய ஐயா டி லோகநாதன் அவர்கள். அவர்கள் பார்ப்பதற்கு நீங்கள் தெரியும் எளிமையாக பழகக்கூடியவர். ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா எளிமையாக பழகக்கூடியவர்கள். ஒரு 200 பேர் அவர்கள் கிட்ட வேலை செய்து கொண்டு இருக்கிறார்கள். 200 என்ஜினியரை வைத்து வேலை வாங்கி கொண்டு இருக்கின்றார். நீங்க நினைத்து பாருங்க, எப்போ கேட்டாலும் என்ன உதவி வேணுமா அப்படின்னு கேட்பார். உதவி வேணுமா அப்படின்னு. இல்லை இல்லை இல்லைங்க ஐயா, உதவி வேணாம், கொஞ்சம் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வாங்கிக்கிறது. ஆக எல்லாவற்றிலும் எங்களுக்கு இப்பொழுது இந்த கடந்த ஓராண்டு காலமாக எங்களோடு இருந்து எங்களுக்கு பல்லாற்றானும் உதவி செய்து கொண்டு வருகின்ற மதிப்பிற்குரிய ஐயா நிர்வாக இயக்குனர் மதிப்புக்குரிய டி லோகநாதன் அவர்களை வருக வருக என்று மன்றத்தின் சார்பாக வரவேற்று மகிழ்கிறேன். அதற்கு அடுத்ததாக இன்னைக்கு தமிழ் மருத்துவம் என்று சொன்னாலே மதிப்புக்குரிய ஐயா வேலாயுதம் தான். இவரை விட்ட ஆள் கிடையாது. நிறைய பேர் இருக்கிறாங்க, இவர் கூட பேச வைத்து பார்த்தா முடியாது. இவர் பேச ஆரம்பித்தால் மாணவர்களாக இருந்தாலும் சரி, மருத்துவமாக இருந்தாலும் சரி, இலக்கியமாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றிலும் மிகச்சிறந்த ஒரு உரையாற்றக்கூடிய வல்லமை பெற்றவர் தான் நம்முடைய மருத்துவர். இவர் வந்து போக முடியாது, நாங்கள் சொல்லுவோம், யார் வரலன்னாலும் பரவாயில்ல ஐயா வந்துட்டாரா அப்படின்னு பார்ப்போம். வந்துட்டார், ரைட், ஆரம்பிச்சுக்கலாம் கூட்டத்தை. எவ்வளவு நேரம் பேச வேண்டுமோ அவ்வளவு நேரமும் எந்த விதமான இடைஞ்சலும் இல்லாம, யாருக்கும் வந்து தொந்தரவு செய்யாம ஆற்றலுக்கோடு பேசக்கூடிய ஒரு வல்லமை படைத்தவர் தான் மதிப்பிற்குரிய தே லோக வேலாயுதம் அவர்கள். அவர்கள் தலைவராக இருந்து தமிழ் மருத்துவக் கழகத்தை நடத்த இருக்கிறார்கள். அதற்கு அடுத்ததாக எங்களுக்கெல்லாம் ஒருங்கிணைப்பாளராக இருந்து கொண்டு இருவர்கள் இருக்கிறார்கள். ஒன்று வஜ்ரவேலு, பேராசிரியர் வஜ்ரவேல் அவர்கள், மதிப்புக்குரிய தனபால் அவர்கள், இருவரும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த விழா சிறப்பதற்கு முக்கியமான காரணம் இந்த 19 நிர்வாக உறுப்பினர்கள் தான். இந்த நிர்வாக உறுப்பினருடைய ஒற்றுமை இல்லை என்றால் நிச்சயமாக நாங்கள் எல்லாம் இந்த வெற்றிகரமான இந்த ஒரு விழாவை எங்களால் கொண்டாட முடியாது. எல்லோருமே ஒன்று சேர்ந்து எப்படி செய்யலாம் என்று முடிவெடுத்து நேற்று இரவு 7-8 வரை இங்கே இருந்து எல்லாவித உதவிகளையும் செய்து கொண்டிருப்பவர்கள் தான் நம்முடைய நிர்வாக குழு உறுப்பினர்கள். நாங்கள் ஒவ்வொரு பேரா சொன்னோம்னா 19 பேர் சொல்லணும். அந்த 19 பேருக்காக பேரை குறிப்பிடாமல் அனைவருமே இந்த விழா சிறக்க உதவி செய்தவர்கள், இந்த மன்றம் வளர பாடுபட்டு கொண்டிருப்பவர்கள் என்று சொல்லி இந்த மன்றமானது உங்களுடைய வழிகாட்டுதல் இருந்தால் இது மேன்மேலும் வளரும் என்று சொல்லி எல்லோரும் வாருங்கள். இது ஒருவருக்கான மன்றம் கிடையாது. வாருங்கள், படம் பிடிப்போம், வருங்காலம் நாம் அமைப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
KSHATRIYAS YouTube சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.